சமூக வலைதளங்களில் செய்திகளை பகிர்வது குறித்து தொண்டர்கள் மீது வழக்கு பாய்ந்தால் அதனை எதிர்கொள்ள அதிமுகவின் வழக்கறிஞர்கள் குழு தயாராக உள்ளது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிமுகவின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் நடைபெற்ற செயல் வீரர் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பேச்சு. கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள குள்ளம்பாளையம் அருகே ஈரோடு மாவட்ட அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் கோபி சட்டமன்ற உறுப்பினருமான கே.ஏ. செங்கோட்டையன் கலந்து கொண்டு கூட்டத்தில் அவர் பேசுகையில், சமூக வலைதளங்களில் பகிரப்படும் செய்திகளுக்காக அதிமுக தொண்டர்கள் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்தால் உங்களுக்கு ஆதரவாக வழக்கறிஞர் பிரிவு துணை நிற்கும். அதனால் நீங்கள் அச்சப்படாமல் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள் என்று தொண்டர்கள் முன்னிலையில் சிறப்புரையாற்றினார்.
இரண்டே நாட்கள் தான் உங்களுக்கு தகவல் தரப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம், அதற்கு முந்தைய தினம்தான். எல்லோரும் இங்கே வருகை தந்தீர்கள். சிறந்த முறையில் தங்கள் பணிகளை ஆற்றுவதற்காக, இந்த தாங்கள் ஆற்றுகிற பணிகள் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்காக நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு நடவடிக்கையும் இன்றைக்கு தொலைக்காட்சியை பார்க்கின்ற போது நமக்கு தொலைக்காட்சி என்பது குறைவாகத்தான் இருக்கிறது. பத்திரிகை என்பதும் நமக்கு தேவைக்கேற்ப பத்திரிகையில் நம்முடைய செய்திகளை வெளியிடுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் நம்மை மிஞ்சுவதற்கு எவராலும் முடியாது என்பதை தகவல் தொழில்நுட்ப பிரிவு என்பது தமிழகத்தில் எடுத்து காட்ட முடியும். அதற்காகத்தான் இங்கே நீங்கள் வருகை தந்திருக்கிறீர்கள். அதற்காக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதிலே பல பேருக்கு அச்சங்கள் இருக்கிறது. செய்திகளை சொல்கிற போது வழக்கு வந்து விடுமா என்ற அச்சம் இருக்கிற சில பேருக்கு. செய்திகளை சரியான முறையில் நீங்கள் எடுத்துச் செல்லுங்கள். உங்கள் மீது வழக்கு தொடர்பானால் நம் வழக்கறிஞர் அதற்காக முன்னின்று அந்த பணிகளை ஆற்றுவார் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அச்சம் தேவையில்லை. அதற்கான பணிகளை நாங்கள் ஒருங்கிணைந்து ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் குறிப்பாக 15 பேர்கள் நியமித்திருக்கிறோம். உங்களோடு தொடர்பு கொள்வார்கள். இது முதற்கட்ட பணிகள் என்ற முறையில் என்னென்ன பணிகளை ஆற்ற வேண்டும் என்பதற்கு உங்களுக்காக உறுதுணையாக இந்த பணிகளை மேற்கொள்வார்.